தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய விடுதலை பார்வைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தந்தை பெரியாரின் சுயமரியாதை கருத்துக்களை தமது கவியால் பரப்பிய திராவிட இயக்கத்தின் கவிஞர் என்று போற்றப்பட்ட tamil இலக்கிய வரலாற்றில் ஒரு புதிய மறுமலர்ச்சியை உருவாக்கிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். இந்த நாளில் தமிழ்நாட்டின் முக்கிய தலைவர்களும் முதலமைச்சரும் மலர்தூவி அவரது படத்திற்கு மரியாதை செய்திருக்கிறார்கள். அந்த செய்திகள் இன்றைய விடுதலையை நிறைத்திருக்கின்றன. இந்த நாளில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு நெகிழ்ச்சியான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். நாம் முன்பே பார்த்திருக்கிறோம். இந்த அறிவிப்பு வருவதற்கு காரணமாக ஆசிரியர் அவருடைய மற்றொரு அறிக்கையை பற்றி முன்பே பல நாட்களுக்கு முன்பு பேசியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய அறிக்கையில் உறுதியுடன் ஈரோட்டு பாதையில் இறுதி வரை வென்றவர் என்று புரட்சி கவிஞரை பற்றி புகழாரம் சூட்டியிருக்கிறார். மேலும் அவரது அறிக்கையில் எந்த ஆண்டிலும் அவர் பெறாத பெருமையை புகழை உலகளாவிய நிலையில் இவ்வாண்டு பெற்றிருக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார். அதற்கு காரணம் எத்திக்கும் தித்திக்கும் நமது முதலமைச்சருடைய அறிவிப்பால் தான் இந்த பெருமையை பெற்றிருக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒரு நூற்றாண்டில் கூட இல்லாத அளவிற்கு ஒரு மிக சிறப்பான ஒரு அறிவிப்பாக இந்த அறிவிப்பு ஒரு வாரம் முழுவதும் tamil மொழி வாரம் கொண்டாடப்படுகிறது, இன்று தொடங்கி இரண்டாம் தேதி வரை. மேலும் அவரது அறிக்கையில் புரட்சி கவிஞர் ஓர் உலக பார்வை கொண்ட ஒப்பற்ற மானுட உரிமை போராளி, அப்பழுக்கற்ற சுயமரியாதை சொற்கோ, இலக்கிய உலகின் ஒப்புவமையற்ற மாமன்னர். அவரது பார்வை பல ஆண்டுகளுக்கு முன்பே உலக பார்வை, குறுகிய வட்டமல்ல, புதியதோர் உலகை படைத்தவர் அவர். எதிரிகள் கோடியிட்டு அழைத்தாலும் தொடேன் என்று உறுதியுடன் இறுதி வரை ஈரோட்டு பாதையில் நின்றவர், வென்றவர். வாழ்வில் வீழ்ச்சியுற்ற மக்கள் அவரால் எழுச்சி பெற்றனர். விசையொடிந்த தேகத்தை வன்மை வேண்டும் என்ற அவரது கவிதை வரிகளை பரப்பி நமது முதலமைச்சருக்கு நன்றி கூறுவோம் என்று தெரிவித்திருக்கிறார்.
அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அதோட போனஸ் நிகழ் மகிழ்ச்சின்ட்டு ஆசிரியர் ஒன்று சொல்லியிருக்காரு. மேலே கொடுத்தது சொன்னது ஆசிரியரோட அறிக்கை, கீழே வந்திருக்கிறது ஆசிரியர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புரட்சி கவிஞர் பிறந்த நாளில் போனஸ் மகிழ்ச்சி, இதுதான் திராவிடத்தின் சாதனை, வெல்லட்டும் திராவிடம் சொல்லட்டும் சரித்திரம். அப்படின்னா என்னென்னா, இதை ஒட்டி முதலமைச்சர் ஒரு அறிக்கையை விட்டு ஒரு ஆவணம் விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா, காலனி என்கின்ற சொல் இருந்துக்கிட்டு அரசு இதழிலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அரசு,
இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான்.
ஆமாம் ஆமாம், அரசு ஆவணங்கள்லேருந்து.
ஏன்னா இருந்து நீக்கப்படுறது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சரியாக ஒடுக்கப்பட்ட மக்களை இருந்துக்கிட்டு அந்த காலனி குறியீட்டில் அழைக்கிறதுனால அதிலிருந்து அவங்கள வெளியேற்றணும். ஒரு புரட்சி கவிஞர் சொன்ன மாதிரி புதியதொரு உலகம் செய்வோங்கிற மாதிரி அந்த சொல்லை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு முதல் கட்ட முயற்சியாக நம்ம பார்க்க வேண்டியது தான். இது ஆசிரியர் வந்துட்டு எப்படி சொல்கிறாருன்னா, புரட்சி கவிஞரோட கம்பேர் பண்ணி சொல்கிறார். அவருடைய கவிதைகள்ல இருந்துட்டு ரெண்டு வகையில் இருக்குது. ஒரு ஒன்று இருந்துக்கிட்டு சாதி ஒழிப்பு, இன்னொன்று இருந்துட்டு tamil வளர்ச்சி. அப்போ அந்த சாதி ஒழிப்பில் ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த காலனி என்கின்ற சொல் அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கப்படும் என்கின்ற முதலமைச்சரின் அறிவிப்பு ஒரு முத்தான நிகழ்வாக அவருடைய பிறந்த நாளில் நம்ம பார்க்குறோம்.
அடுத்த முக்கியமான ஒரு செய்தி, இன்றைய தலையங்கம். சமஸ்கிருதம் என்கிற அந்த வழக்கொழிந்த அந்த மொழியை புதுப்பிப்பதில் மிக ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் பாரதிய ஜனதா கட்சி எப்போதெல்லாம் வருகிறதோ, வாஜ்பாய் காலத்திலும் சரி தற்போதும் கடும் முயற்சியை செய்கிறார்கள். ஆனால் விளக்கெண்ணைக்கு கேடை தவிர பிள்ளை பிழைத்த பாடில்லை என்ற அளவில் அதனை பேசுவதற்கே வந்து ஆள் இல்லாமல் இருக்கின்ற இந்த சூழலில் தற்போது ஒரு புதிய முயற்சியை உத்தரகாண்ட் மாநிலத்தில் எடுத்திருக்கிறார்கள். அதாவது அந்த மக்களிடையே சுமார் ஒரு லட்சம் பேருக்கு சமஸ்கிருதத்தை பேசுவதற்கு பயிற்சி தருகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதற்காக பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறார்கள். இது குறித்து அந்த முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. சமஸ்கிருதம் கற்கும் மாணவர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு வாங்கும் சம்பளத்திற்கு நிகரான உதவித்தொகை வழங்கப்படும் என்றெல்லாம் அந்த அவருடைய திட்டத்திலே சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது மக்கள் தொகையில் ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் பேசப்படும் ஒரு மொழிக்கு ஏறத்தாழ ஒவ்வொரு ஆண்டும் பதினாலாயிரம் கோடி, கடந்த ஆண்டு கூட பதினாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்பது கோடி ரூபாய் செலவு செய்திருப்பதை சுட்டிக்காட்டி இந்த தலையங்கம் அவருடைய சமஸ்கிருத வெறியை பிரதிபலித்து கூறியிருக்கிறது.
சுயமரியாதை இயக்க நூற்றாண்டை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நம்ம நாகை சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ் அவர் கோரிக்கையாக வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டாகும். எனவே அந்த நூற்றாண்டு அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலைநகர் சென்னையில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நினைவு தூண் ஒன்றையும் அமைக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கார்.
மேலும் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். பாகிஸ்தானுடன் போர் பதட்டம் காரணமாக பதுங்கு குழிகளை தயார் செய்கிறார்கள் காஷ்மீரின் எல்லையோரத்து கிராமத்து மக்கள்.
முத்தான ஒன்பது அறிவிப்புகள், அதாவது முதலமைச்சர் வந்துட்டு அரசு அலுவலர்களுக்கு ஒரு ஒன்பது கோரிக்கைகள் நிறைவேற்றியிருக்காரு. அதில் ஒன்பதுமே ஒரு ரொம்ப சிறப்பானது. ஐம்பது ஐம்பத்தி மூணு சதவீதத்துலேருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக அவங்க சம்பளத்தை உதவி உயர்த்திருக்காரு. அதே நேரத்தில் அவங்க கேட்டிருந்த அந்த இஎல் சரண்டர் அப்படிங்கிறதையும் அடுத்த வருடம் தர வேண்டியதை இந்த வருடமே தரன்றிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக சொல்லணும்னா பெண்கள் இருந்துட்டு இரண்டு வருடம் அவங்களுடைய மகப்பேறு விடு விடுப்பை அவங்களுடைய பணிகாலத்தில் சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது சார்ந்த ஒரு ஒன்பது அறிவிப்புகளும் ஆசிரியர்கள் மத்தியில், அரசு ஊழியர்கள் மத்தியில் ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்தியா முழுவதும் பொது மருத்துவ சேவைக்கான முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவதாக முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
அதே மாதிரி ஒரு பாராட்டத்தக்க நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்பாதி கிராம கோயிலுக்குள் தாழ்த்தப்பட்ட மக்களை செல்ல விடாமல் தடை விதித்த ஊராட்சி மன்ற தலைவர் உட்பட ஒரு ஐம்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி தான் தொடரும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரூ எழுநூற்றி நாற்பத்தி எட்டு கோடியில் புதிய பால் பண்ணைகள் தொடங்கப்படும் என்று ஆவின் நிறுவனம் சொல்லியுள்ளது.
கடந்த மூன்று நாட்களில் ஐநூற்றி ஒன்பது பாகிஸ்தானியர்கள் கண்ணீருடன் வெளியேறி இருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது. கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் உருவாக்க சட்ட மசோதாவை இன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தாக்கல் செய்தார். இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலையில் எட்டு பக்கங்களும் பரவி இருக்கின்றன. முக்கியமான கட்டுரைகள் இரண்டு கட்டுரைகள், ஒன்று நாகநாதன் அவர்களுடைய கட்டுரை, மற்றொன்று நம்முடைய ஆசிரியர் அவர்கள் குடியரசு ஏட்டினுடைய நூற்றாண்டையொட்டி எழுதியிருக்கின்ற தொடர். அனைத்தையும் வாசகர்கள் படித்து பரப்பிட வேண்டுகிறோம். இதுபோன்ற உரையாடல்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள், ஆவணப்படங்கள், திரைப்படம் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision ஓடிடியை செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.